திருப்பூரில் லஞ்சம் பெற்ற மாநகராட்சி இளநிலை பொறியாளர் கைது, 1 லட்சம் ரூபாய் பறிமுதல். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த கந்தசாமி, இவர் திருப்பூர் மாநகராட்சியின் சாலை ஒப்பந்த பணியை மேற்கொண்டு வருகிறார். தற்போது 1 கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை ஒப்பந்த பணியை கந்தசாமி மேற்கொண்டு வரும் நிலையில் ஒப்பந்த தொகைக்கான பில்லை பாஸ் செய்வதற்கு திருப்பூர் ராயபுரத்தில் உள்ள 4வது மண்டலத்தில் இளநிலை பொறியாளராக பணியாற்றி வரும் சுரேஷ் லஞ்சமாக 4 லட்சம் ரூபாய் கொடுத்தால் மட்டுமே பில்லை பாஸ் செய்ய முடியும் என கந்தசாமியிடம் கூறியுள்ளார். இதையடுத்து மாநகராட்சி ஒப்பந்ததாரர் கந்தசாமி மாநகராட்சியின் இளநிலை பொறியாளர் சுரேஷுக்கு கடந்த வாரம் முன்பணமாக 2 லட்சம் ரூபாய் லஞ்சமாக கொடுத்துள்ளார். இதையடுத்து இன்று லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரின் அறிவுறுத்தலின் பேரில் ரசாயனம் தடவிய 1 லட்சம் ரூபாய் நோட்டுகளை ஒப்பந்ததாரர் கந்தசாமி மாநகராட்சி ஒப்பந்ததாரர் சுரேஷிடம் வழங்கிய போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை பொறுப்பு டிஎஸ்பி ராஜேஷ் மற்றும் ஆய்வாளர் சசிரேகா உள்ளிட்ட போலீசார் மாநகராட்சி இளநிலை பொறியாளர் சுரேஷை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து 1 லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். கந்தசாமி வழங்கிய போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் இளநிலை பொறியாளர் சுரேஷை கைது செய்து 1 லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர்.